நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வீடியோ. கடந்த மாதம் U G T R B தேர்வுக்கான முடிவு வெளியிடப்பட்டது. இந்த வாரம் அந்த தேர்வின் மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுக்கான அழைப்பாணை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சிவி லிஸ்ட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. Dynamic Chemistry channel சார்பாக நாம் இந்த U G T R B தேர்வில் வேதியியல் பாடத்திற்கான ஆன்லைன் கோச்சிங் நடத்தி வந்தோம். தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த பயிற்சியில் பங்கு பெற்றார்கள். அவர்களில் பெரும்பாலானுடைய பேர் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் அனைவருக்கும் இந்த பணி கிடைக்க முதலில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கூற இருக்கிற மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற மூன்றாவது நபர் திரு சோமசுந்தரம் ஆசிரியர் அவர்கள் தமிழக அளவில் நூற்றி முப்பத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று தமிழகத்தில் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறார் என்பதை பெருமையோடு உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன். அவருடைய கடின உழைப்பு, அவருடைய உழைப்பிற்கு உறுதுணையாக இருந்த நாங்கள் இருவரும் சேர்ந்து பெருமைப்படுகிறோம். அவருக்கு அவர் நினைத்த பள்ளியில், அவர் நினைத்த ஊரில் பணிபுரிய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எங்களுடைய கோச்சிங் சென்டருடைய விளம்பரம் அல்ல, இது எங்களுடைய பெருமை மகிழ்ச்சியான செய்தி. மேலும் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் எந்தெந்த பள்ளியில் பணியை பெற்றிருக்கிறார்கள் என்பதை அவர்களோடு சேர்ந்து இருந்தே உங்களுக்கு நான் விரைவில் அறிவிப்பேன். முதலில் இந்த செய்தியை உங்களோடு நாங்கள் தமிழகத்தில் மூன்றாவது நபரை உருவாக்கியிருக்கிறோம் என்ற பெருமையை உங்களுக்கு கூற வேண்டும் என்பதற்கான ஒரு காணொளி தான் இது. நன்றி.